Even today, my friends,
இன்றைக்கும் எனக்கு அன்பானவர்களே,
God has called you to perform His mighty miracles.
அவருடைய வல்லமையான அற்புதங்களை செய்யும்படி தேவன் உங்களை அழைத்திருக்கிறார்.
So don't look with doubt.
ஆகவே சந்தேகத்தோடு பார்க்காதீர்கள்.
Is it me?
அது என்ன, நான் தானா?
Is God going to perform mighty miracles through me?
என் மூலம் தேவன் வல்லமையான அற்புதங்களை செய்ய போகிறாரா?
You are not here for fun.
நீங்கள் இங்கே வேடிக்கை காட்டுவதற்கு வரவில்லை.
You are not here to while away time.
நேரத்தை வீணடிப்பதற்கும் இங்கே நீங்கள் வரவில்லை.
It is time for the world to see His mighty wonders and miracles through each one of God's children.
தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவர் மூலமும் உலகம் அவருடைய வல்லமையான அற்புத அதிசயங்களை காண வேண்டிய நேரம் இதுவாகும்.
Acts one eight clearly says,
அப்போஸ்தலர் ஒன்று எட்டு மிக தெளிவாக கூறுகிறது,
you will receive power when the Holy Spirit comes on you,
பரிசுத்தாவி உங்கள் மேல் வரும்போது வல்லமையை பெறுவீர்கள்.
and you will be my witnesses throughout the world.
உலகம் முழுவதும் நீங்கள் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள்.
My witnesses in Jerusalem, in Judea, Samaria, and all through the ends of the earth.
எருசலேமிலும் எனக்கு சாட்சிகள், யூதேயாவிலும் சமாரியாவிலும் பூமியின் கடையாந்தர்கள் மட்டும் எனக்கு சாட்சிகள்.
And when and how does this gift operate?
இந்த வரம் எப்பொழுது எப்படி நமக்குள் கிரியை செய்கிறது?
How does it operate in our life?
நம்முடைய வாழ்க்கையில் இந்த வரம் எப்படி கிரியை செய்கிறது?
Let's see what happened in Acts five, fifteen and sixteen.
அப்போஸ்தலர் ஐந்து பதினைந்து பதினாறில் என்ன நடக்கிறது என்பதை பாருங்கள். பிணியாளிகளை படுக்கைகளின் மேலும் கட்டில்களின் மேலும் கிடத்தி பேதுரு நடந்து போகையில் அவனுடைய நிழலாகிலும் அவர்களில் சிலர் மேல் படும்படிக்கு அவர்களை வெளியே வீதிகளில் கொண்டு வந்து வைத்தார்கள். சுற்றுப்புற பட்டணங்களிலும் இருந்து திரளான ஜனங்கள் பிணியாளிகளையும் அசுத்தாவிகளால் வாதிக்கப்பட்டவர்களையும் எருசலேமுக்கு கொண்டு வந்தார்கள். அவர்கள் எல்லாரும் குணமாக்கப்பட்டார்கள்.
People believed in Peter.
ஜனங்கள் பேதுருவின் மேல் நம்பிக்கை வைத்தார்கள்.
People believed in God's power in Peter.
ஜனங்கள் பேதுருவுக்குள் இருந்த தேவனுடைய வல்லமை விசுவாசித்தார்கள்.
And they brought the sick so that as Peter walks by, even at least his shadow would fall upon them.
பேதுரு நடந்து போகும்போது அவருடைய நிழல் கூட பட்டால் போதும் என்று வியாதியஸ்தர்களை கொண்டு வந்து வீதிகளில் வைத்தார்கள்.
They believed even the shadow of Peter will bring a miracle upon them.
பேதுருவின் நிழல் கூட தங்களுக்கு அற்புத சுகத்தை கொடுக்கும் என்று நம்பினார்கள்.
And as Peter walked,
பேதுரு நடந்து போகும்போது வியாதியஸ்தர்கள் எல்லாரும்,
all the sick and all those tormented by evil spirits,
பிசாசினால் வாதிக்கப்பட்ட அனைவரும்,
they all got delivered and healed.
அவர்கள் எல்லாருமே விடுதலையாக்கப்பட்டு சுகமடைந்தார்கள்.
Everyone were healed, the Bible says.
அவர்கள் எல்லாரும் சுகமானார்கள் என்று வேதம் சொல்லுகிறது.
Such great power.
அவ்வளவு பெரிய வல்லமை, அத்தனை பெரிய வல்லமை.
Such great power. God is willing to fill you with that power.
அதே வல்லமையினால் தேவன் உங்களையும் நிரப்ப விரும்புகிறார்.
He had called that fisherman Peter
அந்த மீனவராகிய பேதுருவை அவர் அழைத்தார்.
and said, follow me, Peter.
பேதுருவே, என் பின்னே வா என்றார்.
Believe in me, Peter.
பேதுருவே, என்னை விசுவாசியும் என்றார்.
Receive my Holy Spirit, Peter,
பேதுருவே, என்னுடைய பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளும் என்றார்.
and be my witness.
నాకు
என் சாட்சியாக இரும்.
You are on that journey, my friend.
என் நண்பர்களே, நீங்களும் அதே பயணத்தில் தான் இருக்கிறீர்கள்.
Tonight, God calls you also.
இந்த இரவில் தேவன் உங்களையும் கூட அழைக்கிறார்.
He will fill you with His mighty Spirit,
தம் வல்லமையின் ஆவியினால் உங்களை அவர் நிரப்புவார்.
and you will be full of the presence of God,
தேவ சமூகத்தால் நீங்கள் நிறைந்திருப்பீர்கள்.
that all the sick will be healed,
வியாதியஸ்தர்கள் எல்லாரும் குணமாவார்கள்.
that everyone who are near you will be touched and delivered by the Lord.
உங்கள் அருகில் இருக்கும் அத்தனை பேரும் கர்த்தரால் தொடப்பட்டு விடுதலையாக்கப்படுவார்கள்.
Don't doubt yourself.
உங்கள் மீது நீங்கள் சந்தேகம் கொள்ளாதீர்கள்.
Don't doubt this word that is coming straight to you.
நேரடியாய் உங்களை நோக்கி வரும் இந்த வார்த்தையை சந்தேகிக்காதீர்கள்.
Say, thank you, Lord, for choosing me,
என்னை தெரிந்து கொண்ட தயவுக்கு நன்றி கர்த்தாவே என்று சொல்லுவோம்.
for making me a witness of your power.
உம்முடைய வல்லமைக்கு என்னை சாட்சியாக்கினதற்கு நன்றி ஐயா.
Yes, in order to receive this gift,
இந்த வல்லமையின் வரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால்
firstly, we should be in the Spirit always.
முதலாவது நாம் எப்பொழுதும் ஆவிக்குள்ளாகவே இருக்க வேண்டும்.
Just keep the Holy Spirit with you.
பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு கூட வைத்திருக்க வேண்டும்.
Just keep bubbling in the Holy Spirit.
பரிசுத்த ஆவியானவருக்குள் பொங்கிக் கொண்டே இருக்க வேண்டும்.
Ephesians six eighteen says,
எபேசியர் ஆறு பதினெட்டு சொல்லுகிறது,
pray in the Spirit on all occasions,
எந்த சமயத்திலும் ஆவியினாலே ஜெபம் பண்ணி
with all kinds of prayers and requests.
சகலவிதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும்
And with this in mind, be alert and always keep on praying for all of God's people.
இதை மனதில் கொண்டு விழிப்போடு சகல பரிசுத்தவான்களுக்காக எப்பொழுதும் வேண்டுதல் செய்து கொண்டே இருப்போம்.
Keep on praying in the Spirit.
ஆவியினாலே ஜெபம் பண்ணிக்கொண்டே இருங்கள்.
Keep being alert in the Spirit.
ஆவிக்குள் எப்பொழுதும் விழிப்பாய் இருக்க வேண்டும்.
Don't sleep and go to desiring biryani,
தூக்கத்தை விரும்பி பிரியாணியின் மேல் ஆசைப்பட்டு போய்விடக் கூடாது.
desiring the things of the world.
உலகத்துக்கு அடுத்த காரியங்கள் மேல் ஆசை வந்து விடக்கூடாது.
Never get distracted.
ஒருபோதும் கவனம் திசை திரும்பி விடக்கூடாது.
Just keep on rejoicing in the Spirit.
ஆவிக்குள்ளே மகிழ்ந்து களிகூர்ந்து கொண்டே இருங்கள்.
Keep on asking the Holy Spirit what to do.
பரிசுத்த ஆவியானவரை என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும்.
Keep on talking to Him.
பரிசுத்த ஆவியானவரோடு பேசிக்கொண்டே இருக்க வேண்டும்.
Keep on remembering the word that the Holy Spirit brought to you in the morning through the Bible.
பரிசுத்த ஆவியானவர் வேதத்தில் காலையில் உங்களோடு பேசின வசனத்தை நினைவில் வைத்துக் கொண்டே இருக்க வேண்டும்.
As Daniel meditated on it three times a day, keep on saying that word.
ஒவ்வொரு நாளும் தானியேல் அந்த வார்த்தையை மூன்று முறை தியானித்தது போல் அதையே சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும்.
That word is the blessing for you every day.
ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தையை உங்களுக்கு ஆசீர்வாதமாகும்.
I see some people who are always rejoicing.
சிலர் எப்பொழுதுமே சந்தோஷப்பட்டுக் கொண்டிருக்கிறதை நான் பார்க்கிறேன்.
There's a pastor who traveled with us for a ministry trip.
எங்களோடு கூட ஊழிய பயணத்துக்காக வந்த ஒரு போதகர் ஒருவர்,
While we were eating,
நாங்கள் சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் போதும்
while we were going to a just a vacation spot after the meeting,
கூட்டம் முடிந்த பின்பு ஒரு இடத்துக்கு நாங்கள் போன போதும்,
while we were traveling in the car, while we were going for the meeting, everywhere he would keep on saying, praise the Lord, praise the Lord.
காரில் நாங்கள் பயணிக்கும் போதும் கூட, நாங்கள் கூட்டங்களுக்கு போகும் போதும் எல்லா இடங்களையும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் என்று அவர்கள் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள்.
He would, he will keep on singing songs of praise to the Lord.
கர்த்தரை துதித்து பாடும் பாடல்களை பாடிக்கொண்டே இருப்பார்கள்.
Always enjoying Jesus.
எப்பொழுதும் இயேசுவை ரசித்துக் கொண்டே இருந்தார்கள்.
Yes, that's all you need to do.
ஆம், நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் அது மட்டும்தான்.
Keep on talking to Him, sharing your heart with Him, and believing in His word and saying it.
அவரோடு பேசிக்கொண்டே இருங்கள். உங்கள் இதயத்தை அவரோடு பகிர்ந்து கொண்டே இருங்கள். அவருடைய வார்த்தையை விசுவாசித்ததை அறிக்கையிட்டுக் கொண்டே இருங்கள்.
Praising Him whenever He does a good thing to you.
உங்களுக்கு அவர் நன்மை செய்யும் போதெல்லாம் துதித்தவரை போற்றுங்கள்.
That is how you enjoy the friendship with Jesus.
இப்படியாகத்தான் இயேசுவோடு உள்ள சிநேகத்தை நீங்கள் ரசிக்க முடியும்.
You will be full of God's presence.
தேவ பிரசன்னத்தால் நிறைந்திருப்பீர்கள்.
And His mighty power will be shown through you.
அவருடைய பலத்த சத்துவத்தின் வல்லமை உங்கள் மூலம் வெளிப்படும்.
When we walk on the street,
நாம் தெருவில் நடந்து போகும்போதும்
should not the people who don't know God look back at us?
தேவனை அறியாத ஜனங்கள் நம்மை திரும்பி பார்க்க வேண்டாமோ?
Shouldn't they take notice of some great power that is walking in their midst?
ஒரு மகத்தான வல்லமை தங்கள் நடுவில் உலாவுகிறதை அவர்கள் கவனிக்க வேண்டாமோ?
Not only that, but Peter, when he walked, brought miracles itself on all the people.
அது மட்டுமல்ல, பேதுரு நடக்கும்போது சகல ஜனங்களுக்கும் அற்புதத்தை பெற்றுக் கொடுத்தார்.
How much we should be filled with the presence of God.
எவ்வளவுக்கு அதிகமாக நாம் தேவ சமூகத்தால் நிரப்பப்பட்டிருக்க வேண்டும்.
How much we need the power of God in us.
தேவனுடைய வல்லமை எவ்வளவுக்கு அதிகம் நமக்கு தேவையாயிருக்கிறது.
That is being the child of God.
அதுதான் தேவனுடைய பிள்ளையாயிருக்கும் அனுபவம்.
Showing Jesus in this world.
இயேசுவை இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்தி காண்பிப்பது,
Showing His power to the world.
அவருடைய வல்லமை உலகத்துக்கு வெளிப்படுத்துவதாகும்.
We don't know when someone will be in need and coming to us.
யார் எப்பொழுது எந்த தேவையோடு நம்மிடத்தில் வருவார்கள் என்று நமக்கு தெரியாதே.
We can't say, wait please, I'll go and pray in the room for five minutes and come.
கொஞ்சம் காத்திருங்கள், நான் ஐந்து நிமிடம் அறைக்குள் போய் ஜெபித்து விட்டு வருகிறேன் என்று சொல்ல முடியாதே.
I'm not ready, please wait.
நான் இன்னும் ஆயத்தமாகவில்லை, தயவு செய்து காத்திருங்கள்.
One time my dad was late and he was rushing in the car.
ஒருமுறை என்னுடைய தந்தை கொஞ்சம் தாமதமானதினால் காரில் அவசரமாய் போகிறார்கள்.
And he was driving,
அவர்கள் வேகமாய் வாகனத்தை ஓட்டுகிறார்கள்.
fully tensed.
மிகவும் அவசரமாய் போய் கொண்டிருக்கிறார்கள்.
And suddenly a cyclist came in the middle of the road and he was whistling and just going slowly in the cycle.
திடீரென்று மிதிவண்டி ஓட்டுகிற ஒருவர் நடு ரோட்டுக்கு வந்து விசிலடித்துக் கொண்டு கவலை இல்லாமல் மிகவும் மெதுவாக போனார்.
He was in a different happy world.
அவர் முற்றிலும் வித்தியாசமான சந்தோஷ உலகில் இருந்தார்.
My dad got furious
என்னுடைய தந்தைக்கு கோபம் வந்து விட்டது.
in his young days.
அவருடைய வாலிப நாட்களில் இது நடந்தது.
And a signal came and it turned red.
போக்குவரத்து நிறுத்தம் வந்தது. சிவப்பு விளக்கு எரிந்தது.
And he got near the cycle man.
அவர் அந்த மிதிவண்டி ஓட்டுநர் அருகில் வந்தார்.
And he opened the window.
கண்ணாடியை கீழே இறக்கினார்.
He said, thank God for this opportunity.
இந்த வாய்ப்புக்காக தேவனுக்கு நன்றி என்று சொல்லிக் கொண்டார்.
Let me blast this fellow today
இன்றைக்கு இவனை திட்டி தீர்த்து விட வேண்டும்.
for blocking the entire road.
முழு சாலையும் அடைத்ததற்கு இவனை திட்ட வேண்டும்.
And as he lowered his window,
அப்படி நினைத்து கண்ணாடியை கீழே இறக்கிய போது
that man suddenly put his head through the window.
அந்த மிதிவண்டி ஓட்டுநர் திடீரென்று கண்ணாடி வழியாக தலையை உள்ளே விட்டு,
Brother, I saw you. Is that you, Brother Paul Dhinakaran?
சகோதரனே, நீங்கள் பால் தினகரன், நான் உங்களை பார்த்து விட்டேன், தயவு செய்ததற்காக ஜெபியுங்கள் என்றான்.
Please pray for me. What words will come out of the mouth to pray for?
அவருக்காக ஜெபிக்க இப்பொழுது வாயிலிருந்து என்ன வார்த்தை வெளியே வரும்?
The real test is in the road.
சாலையில்தான் உண்மையான சோதனையே இருக்கிறது.
Real test comes when we're driving.
நாம் வாகனத்தை ஓட்டும் போதுதான் உண்மையான சோதனை வரும்.
I don't know what beautiful words we have all spoken in the road.
சாலைகளிலே என்னென்ன அழகான வார்த்தைகள் நாம் எல்லாரும் பேசியிருக்கிறோமோ தெரியவில்லை.
My dad first prayed for himself.
என் தந்தை முதலாவது தனக்காக ஜெபித்தார்கள்.
Forgive me, Lord.
என்னை மன்னித்து விடும் ஆண்டவரே,
Make me worthy to pray for him.
இவருக்கு ஜெபிக்கும் தகுதியினால் என்னை ஆசீர்வதியும்.
And he prayed and went.
ஜெபித்து விட்டு போய்விட்டார்கள்.
Yes, my friends, be alert at all time.
ஆம் அன்பானவர்களே, எப்பொழுதும் விழிப்பாய் சுதாரிப்பாய் இருக்க வேண்டும்.
Be in the Spirit at all time.
எந்த சமயத்திலும் ஆவிக்குள்ளாய் இருக்க வேண்டும்.
We have to bring a word to such people.
அப்படிப்பட்டவர்களுக்கு நாம் ஒரு வார்த்தையை கொண்டு போய் சேர்க்க வேண்டுமே.
We have to be full of God's presence and His power to bring a miracle to anyone God sends.
யாருக்கும் அற்புதத்தை செய்யும் தேவ வல்லமையின் பிரசன்னத்தால் நிரம்பி இருக்க வேண்டுமே.
God will see if you're ready for that.
நீங்கள் இதற்கு ஆயத்தமாய் என்று தேவன் கருத்தோடு பார்ப்பார்.
Today, let us commit ourselves with such a passion
அப்படிப்பட்ட வைராக்கிய வாஞ்சையோடு இன்றைக்கு நாம் நம்மை அர்ப்பணித்து விடுவோமா?
and say, Lord, I'm ready.
கர்த்தாவே, நான் இதற்கு ஆயத்தம் என்று சொல்லுவோம்.
And secondly, how does this gift operate in us?
இரண்டாவதாக, இந்த வரம் நமக்குள்ளிருந்து எப்படி கிரியை செய்கிறது?
What do we need?
நமக்கு என்ன வேண்டும்?
Compassion.
மனதுருக்கம்.
Compassion is a key to bringing the miraculous power of God.
தேவனுடைய அற்புதம் செய்யும் வல்லமையை வெளிப்படுத்துவதற்கு மனதுருக்கமே இன்றியமையாத தேவையாகும்.
Oh, it opens up the heart of God.
போது தேவனுடைய இருதயத்தை திறந்து கொடுத்து விடும்.
Matthew fourteen fourteen.
மத்தேயு பதினான்கு பதினான்கு.
When Jesus saw the huge crowd before him,
தமக்கு முன்பாக இயேசுவானவர் திரள் கூட்ட மக்களை கண்டபோது
oh, he had great compassion upon them and healed the sick.
அவர்கள் மீது அவர் மிகவும் மனதுருக்கம் கொண்டவராய் வியாதியஸ்தர்களை குணமாக்கினார்.
His heart was moved with compassion.
அவருடைய இருதயம் மனதுருக்கத்தால் நிறைந்தது.
Whenever I prepare for a meeting,
எப்பொழுது ஒரு கூட்டத்துக்கு நான் ஆயத்தமாகும் போதும்
I won't receive any revelation of word or any revelation of what to pray for.
எந்த வார்த்தையின் வெளிப்பாடோ எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்ற வெளிப்பாடோ எனக்கு வராது.
Because I'll be busy thinking all human thoughts.
ஏன் மனுஷ சிந்தனைகளையே சிந்திப்பதில் நான் மூழ்கி இருப்பேன்.
Sam's thoughts will all be for what can I get for myself.
சாமின் எண்ணங்கள் எப்பொழுதும் எனக்காக நான் எதை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதில் தான் லயித்திருக்கும்.
Our thoughts will be only selfish thoughts.
நம்முடைய எண்ணங்கள் சுயநலமானதாக மட்டும்தான் இருக்கும்.
We won't care for anybody.
நாம் யார் மீதும் அக்கறை கொள்ள மாட்டோம்.
And so, unless God opens my heart and shows the need of the people,
தேவன் என் இருதயத்தை திறந்து ஜனங்களுடைய தேவையை எனக்கு காண்பித்தால் ஒழிய அது வருவதில்லை.
unless He shows me what He feels for the people,
ஜனங்களுக்காக அவர் எப்படி உணர்கிறார் என்பதை அவர் எனக்கு காண்பித்தால் ஒழிய அதை நான் அடைய முடியாது.
unless I receive God's compassion in me,
தேவனுடைய மனதுருக்கத்தை எனக்குள்ளாக நான் பெற்றுக்கொண்டால் ஒழிய,
seeing the need for the people,
மக்களுக்கான தேவையை கண்டால் ஒழிய
I won't get any revelations.
எந்த ஒரு வெளிப்பாடையும் நான் பெற்றுக்கொள்ள முடியாதே.
What can we speak without knowing the heart of God for the people?
ஜனங்களுக்கான தேவனுடைய இருதய துடிப்பை அறியாமல் அப்படி என்ன பேசிவிட முடியும்?
He shows me how He's moved for the people who I'm going to talk to.
நான் பேசப்போகிற ஜனங்களுக்காக அவருடைய இருதயம் எப்படி மனதுருகுகிறது என்பதை அவர் எனக்கு காண்பிக்கிறார்.
He shows me why I have come to that place, why He has brought me to that place.
தேவன் ஏன் அந்த இடத்திற்கு என்னை கொண்டு வந்திருக்கிறார் என்பதை காண்பிக்கிறார்.
Sam, I have brought you for this reason.
சாம், இந்த காரணத்துக்காக உன்னை இங்கே நான் கொண்டு வந்தேன் என்பார்.
I want to do this for my children.
என் பிள்ளைகளுக்கு நான் இதை செய்ய விரும்புகிறேன்.
Look at their suffering.
அவர்களுடைய கஷ்டப்பாடுகளை கவனியும்.
Look at how they are.
அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று பாரும்.
This is my heart for them.
இதுவே அவர்களுக்கான இதய துடிப்பாகும்.
My compassionate heart up upon my people.
என் ஜனங்கள் மீது என் இருதயம் மனதுருகிக் கொண்டிருக்கிறது.
And when I stand up and speak that word and pray,
அதை கேட்டு நான் எழுந்து நின்று அந்த வார்த்தையை பேசி ஜனங்களுக்காக ஜெபிக்கும் போது
God fills me with compassion for His people.
தம்முடைய ஜனங்களுக்கான மனதுருக்கத்தால் கர்த்தர் என்னை நிரப்புகிறார்.
And I am able to feel His love.
அவருடைய அன்பை என்னால் உணர முடிகிறது.
As I pray, being moved with that love,
அந்த அன்பினால் உள்ளம் உருகி நான் ஜெபிக்கும் போது
God performs miracles.
தேவன் அற்புதங்களை செய்கிறார்.
God goes and heals the people.
தேவன் களமிறங்கி ஜனங்களை குணமாக்குகிறார்.
God delivers them.
ஜனங்களை விடுதலையாக்குகிறார்.
Compassion brings the miracle working power of God.
மனதுருக்கம் அற்புதம் செய்யும் தேவனுடைய வல்லமையை வெளிப்படுத்துகிறது.
Yes, my friends, God will give it to us.
ஆம், என் நண்பர்களே, தேவன் நமக்கு அதை தந்தருளுவார்.
He fills our heart.
அவர் நம்முடைய இருதயங்களை நிரப்புகிறார்.
And that's how we see in the ministry chil- children being conceived in the womb right within the next month.
இப்படியாகத்தான் ஊழியத்தில் அடுத்த மாதத்துக்குள்ளேயே குழந்தை பாக்கியம் பல பெற்றுக் கொள்கிறதை பார்க்கிறோம்.
Jobs awaiting the people as they go back that Monday itself.
அந்த திங்கட்கிழமை திரும்பி போகும்போதே வேலை வாய்ப்பு அவர்களுக்காய் காத்துக் கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம்.
Tumors disappearing right before our eyes.
கண்களுக்கு முன்பாகவே கட்டிகள் கரைந்து மறைந்து மாயமாகின்றன.
People throwing away their evil habits.
மக்கள் தங்கள் தீய பழக்கங்களை தூக்கி எறிகிறார்கள்.
People throwing away their stretchers and running on stage.
ஊன்றுகோள்களை தூக்கி எறிந்துவிட்டு மக்கள் மேடைக்கு ஓடி வருகிறார்கள்.
People being delivered of the oppression of the devil.
பிசாசின் ஒடுக்குதலுக்குட்பட்ட ஜனங்கள் விடுதலையாகிறார்கள்.
As we pray with compassion,
மனதுருக்கத்தோடு ஜெபிக்கும் போது, மனதுருக்கத்தோடு கர்த்தருடைய வார்த்தையை நாங்கள் பேசும்போது
as we speak with compassion, the power of God moves on the people.
தேவனுடைய வல்லமை ஜனங்கள் மேல் அசைவாடுகிறது.
This unlocks the gift of working miracles.
இது அற்புதங்களை செய்யும் வரத்தை திறந்து கிரியை செய்ய வைக்கிறது.
I know many of you have suffered in your life.
உங்களில் அநேகர் உங்கள் வாழ்க்கையில் வெகுவாய் கஷ்டப்பாடுபட்டிருப்பீர்கள்.
You have suffered in your body,
உங்கள் சரீரத்தில் நீங்கள் மிகவும் கஷ்டப்பட்டீர்கள்.
not knowing the reason why it is happening.
ஏன் நடக்கிறது என்று காரணம் தெரியாமல் கஷ்டப்படுகிறீர்கள்.
Your suffering is not in vain, my friends.
என் நண்பர்களே, உங்கள் கஷ்டப்பாடுகள் வீணாய் போவதில்லை.
I've seen my grandfather suffer with organ failure after organ failure,
என்னுடைய தாத்தா அடுத்தடுத்து உறுப்புகள் செயலிழப்பு நிமித்தம் கஷ்டப்பட்டதை நான் பார்த்திருக்கிறேன்.
at the brink of death,
மரணத்தின் விளிம்பில் போராடி கொண்டிருப்பார்கள்.
not knowing if he's going to live.
உயிரோடு இருப்போமா என்று அறியாமல் தத்தளிப்பார்கள்.
And God has spoken to him.
தேவன் அவர்களோடு கூட பேசி இருப்பார்.
Dhinakaran,
Dhinakaran,
I know you have gone through great suffering,
மிகுந்த பாடுகளினூடாய் நீர் கடந்து வந்ததை அறிவேன்.
but you have gone through this path
இத்தனை பாடுகளின் பாதையில் நீர் பயணித்தபடியினால்
so that you will not condemn the people that you're a sinner,
கஷ்டப்படுகிற ஜனங்களை பார்த்து நீங்கள் ஒரு பாவி என்று நீர் கண்டனம் பண்ண மாட்டீர்.
but your heart will be filled with compassion to cry for them, looking at the suffering and feeling their suffering.
மக்களுடைய கஷ்டப்பாடுகளின் உணர்வை கண்டவர்களுக்காக மனதுருக்கத்தோடு மன்றாடி ஜெபிப்பீர்.
When you tell me, Lord, please take away this suffering,
கர்த்தாவே, இந்த பாடுகளை நீக்கும் என்று நீர் என்னிடத்தில் சொல்லும் போது, இந்த வேதனைகளை நீக்கிவிடும், என் சகோதரனை குணமாக்கும் என்று சொல்லும் போது
take away this pain, heal my brother, my heart will be moved for them.
என் இருதயம் அவர்களுக்காக மனதுருகும்.
And I, Jesus, will come and heal them.
இயேசுவாகிய நான் வந்து அவர்களை குணமாக்குவேன்.
I will do miracles for them.
நான் அவர்களுக்காக அற்புதங்களை செய்வேன்.
Yes, a heart of love is what God is looking for.
ஆம், அன்புள்ள இருதயத்தையே தேவன் தேடிக் கொண்டிருக்கிறார்.
I've seen my grandfather shed tears on the stage while he is praying for the people.
மேடையின் மேல் ஜனங்களுக்காக ஜெபிக்கும் போது என்னுடைய தாத்தா கண்ணீர் சிந்தி கதறுவதை பார்த்திருக்கிறேன்.
My father cries and prays, not looking at the time, waiting and waiting and waiting till the last person.
நேரத்தை பார்க்காமல் கடைசி நபர் வரும் வரை பொறுமையோடு காத்திருந்து என்னுடைய தந்தை கண்ணீர் விட்டு கதறி ஜெபிக்கிறார்கள்.
Because of compassion.
மனதுருக்கத்தின் நிமித்தமே இப்படி நடக்கிறது.
God is giving us a compassionate heart today.
இன்றைக்கும் மனதுருக்கம் நிறைந்த ஒரு இருதயத்தை தேவன் நமக்கு தருகிறார்.
Not to live for a blessing for ourselves,
நமக்கான ஆசீர்வாதத்திற்காக வாழும்படியாக அல்ல,
but to cry and receive a miracle for someone.
ஆனால் வேறொருவருக்காக கண்ணீர் விட்டு அழுதவர்களுக்கு அற்புதத்தை பெற்றுக் கொடுக்கவே,
Make them see the power of God
அவர்களை தேவனுடைய வல்லமையை காண செய்வதற்காகவே தேவனை ஸ்தோத்தரிப்போம்.
and praise God. You will be the one, my friend.
எனக்கு அன்பானவர்களே, நீங்களே அந்த நபராயிருப்பீர்கள்.
He will do it through you too.
உங்கள் மூலமும் கர்த்தர் அதை சிறப்பாய் செய்வார்.
Today, ask for this gift of working miracles.
இன்றைக்கும் அற்புதங்களை செய்யும் இந்த வரத்துக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
Loving Lord Jesus.
எங்களை நேசிக்கும் அன்புள்ள ஆண்டவர் இயேசுவே,
Loving Lord Jesus.
அன்பு நிறைந்த ஆண்டவர் இயேசுவே,
We humbly submit our heart, Lord.
மிகவும் தாழ்மையோடு எங்கள் இருதயங்களை உம்மிடத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் கர்த்தாவே.
Place this gift of working miracles in each one of us.
இந்த அற்புதங்களை செய்யும் வரத்தை எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் வைப்பீராக.
Give us a heart which always trusts in you,
எப்போதுமே நம்பியிருக்கும் ஒரு இருதயத்தை எங்களுக்குள் தாரும்.
that you have chosen us and called us
நீர் எங்களை தெரிந்து கொண்டு அழைத்திருக்கிறீரே,
to be witnesses of your power.
உம்முடைய வல்லமைக்கு சாட்சிகளாய் இருக்கும்படிதானே நாங்கள் உம்மை நம்புகிறோம் கர்த்தாவே.
We believe, Lord, and we want to show this world who Jesus is.
இயேசு யார் என்று இந்த உலகத்துக்கு நாங்கள் காண்பிக்க வேண்டும்.
We want to show this world, Lord.
இந்த உலகத்துக்கு நாங்கள் உம்மை காண்பிக்க வேண்டும் ஐயா.
Oh, Lord, use us.
கர்த்தாவே, எங்களை பயன்படுத்தும்.
We are simple people.
நாங்கள் மிகவும் சாதாரணமானவர்கள்.
Use us for your glory, Lord.
உம்முடைய மகிமைக்கு எங்களை பயன்படுத்தும்.
Shall we just say, thank you, Jesus?
இயேசுவே நன்றி என்று சொல்லுவோமா?
We glorify you, Lord.
உம்மை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே.
Help us live with you.
உம்மோடு ஜீவிக்க எங்களுக்கு உதவி செய்யும்.
In Jesus' name, amen.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே.